Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பிசிபில்ளாபாத் சாம்பார் சாதம் இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாப்பாடு வந்து வள்ளலார் பசியாற்றல் அறக்கட்டளைக்காக நான் செஞ்சதுங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். அது எப்படி செய்கிறன்றதை காமிக்கலன்னு சொல்கிறதுக்காக தான் இப்போ போட்டிருக்கேன். நான் அந்த வீடியோலேயே சொன்னேன் சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன்னுட்டு. இது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துவரம்பருப்பு எட்டு கிலோ வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஐம்பது கிராம் கடுகு, இருபத்தஞ்சி கிராம் சீரகம், இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம் போட்டு தாளிச்சிச்சு. காஞ்ச மிளகாய் ஒரு எழுபத்தஞ்சி கிராம், கட்டிப்பெருங்காயம் இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கோங்க. அதையெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சுருக்க சாம்பார் வெங்காயம் மூணு கிலோ சேர்த்துக்கிட்டேங்க. சாம்பார் வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். கொஞ்சம் லேசாக உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரம் வெங்காயம் கொஞ்சம் வதங்கும். இந்த சாம்பார் சாதம் வந்து நல்லா ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் செஞ்சுருக்கோம். வெங்காயம் வதங்கணுன்னே நறுக்கி வச்சுருக்க காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். முந்திரி ஒரு ரெண்டு கை அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். கேரட் ரெண்டு கிலோ, பீன்ஸ் ரெண்டு கிலோ, பச்சை பட்டாணி ஒரு அரை கிலோ சேர்த்துருந்தோம்.
கத்திரிக்காய் ஒரு கிலோ.
உப்பு வந்து ஒரு ரெண்டு மூணு கை அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. பத்தெல்லாம் அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ரெண்டு ரெண்டரை கை அளவுக்கு போட்டுக்கிட்டேன். ஒரு கை அளவுக்கு வந்து பருப்பில் வேக வச்சுருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கலாம். காயெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம குடமிளகாய் சேர்த்துக்கலாம். குடமிளகா முன்னாடி சேர்க்க வேண்டாம். இப்போ எல்லா காயும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாலு கிலோ தக்காளி வந்து நறுக்கி வச்சுருந்தோம். நாலு கிலோ தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு போட்டிருந்தேன். சாம்பார் பொடி கடையில் வாங்கினதாங்க போட்டேன். கால் கிலோ சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. அதையெல்லாம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் ரெண்டு கேன் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பன்னெண்டு கிலோ அரிசி வந்து கழுவி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கோங்க. சாதம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பருப்பு வேக வச்சுருந்தீங்களா அதையும் ஊ தூக்கி ஊற்றி அது ஊற்றுறதெல்லாம் காமிக்க முடியல, எல்லாம் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இறக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம், கிளறும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம். புளி ஒரு கால் கிலோ அளவுக்கு கரைச்சி ஊற்றிக்கோங்க. சாம்பார் சாதம் நல்லா சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சி. இறக்கி வைக்கும்போது இருக்கிற மல்லி இலையும் போட்டுட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நெய் ஊற்றி நல்லா மூடி வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நல்லா பரிமாறுங்க. சர்வ் பண்ணால் ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னுட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெய் வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்தது, அதனால் விழலை, அதனால் தள்ளி விட்டுருந்தோம். செஞ்சு முடிச்சுட்டு அவங்க எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you for வாட்சிங். பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.